ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
கோணிப்பை T V S எக்ஸல் பைக், சிறுவனுடன் திரியும் நள்ளிரவு கேங், பின்தொடர்ந்த இளைஞருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, நடுங்க வைக்கும் தலைநகர் மர்மம். சென்னையில் இளைஞர் ஒருவர் இரவு நேரத்தில் பூனைகளை மூட்டையில் திருடிச் சென்ற சம்பவம் தொடர்பாக விலங்கு நல ஆர்வலர் ஒருவர் புகார் அளித்திருப்பதும் அது தொடர்பாக அவர் கூறியிருக்கும் கருத்துக்களும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நாய்க்கறியில் பிரியாணி சமைக்கப்படுவதாக வதந்திகள் கிளம்பி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு பீதியை கிளப்பியுள்ளது இந்த சம்பவம். சென்னை கீழ்ப்பாக்கம் குளக்கரை சாலை பகுதியில் வசித்து வருபவர் ஜோஸ்வா. விலங்கு நல ஆர்வலரான இவர் இரவு நேரங்களில் சாலை ஓரத்தில் உணவின்றி தவித்து வரும் நாய், பூனை ஆகியவைகளுக்கு உணவளிப்பதை வாடிக்கையாக மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இரவு நான்கு மணி வாக்கில் வழக்கம் போல சாலையோரம் இருந்த விலங்குகளுக்கு உணவிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது சிறுவன் ஒருவனுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் சாலையில் திரிந்த பூனைகளை பிடித்து கோணிப்பையில் போட்டுக் கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ந்த ஜோஸ்வா அவரை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். பின் தொடர்ந்து வருவதை தெரிந்து கொண்ட அந்த நபர் இருட்டில் அந்த கோணிப்பையை மறைத்து வைத்துவிட்டு எல்லா பூனைகளும் தப்பித்து ஓடிவிட்டது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து விசாரிக்கும் போதே அந்த இடத்திலிருந்து அந்த நபர் தப்பி ஓட முயன்ற நிலையில் ஜோஸ்வா அவரை பின்தொடர்ந்து சென்று ஓடி பிடித்துள்ளார். அந்த நபரை பிடித்து மீண்டும் விசாரித்த பொழுது ஒரு பூனையை நூறு ரூபாய்க்கு விற்பதற்காக பிடித்துச் செல்வதாக சொன்ன தகவல் அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இது தொடர்பாக புகார் அளித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த விலங்கு நல ஆர்வலர் ஜோஸ்வா, பூனையை பிடித்து கொண்டு சென்று என்ன செய்வாய் என அந்த நபரிடம் கேட்டால், நூறு ரூபாய் கொடுங்கள், நான் பூனையை விட்டு விடுகிறேன், எங்களுக்கு இதுதான் பொழைப்பே என சொல்கிறார். இதில் ஒரு பெரிய கேங்கே இருப்பதாக தெரிகிறது. பூனையை ரோட்டு கடையில் விற்கிறார்களா அல்லது சென்னையில் உள்ள சாலையோர பிரியாணி கடைகளில் சிக்கன் மட்டன் பிரியாணிகளில் மலிவு விலையில் விற்கப்படும் நிலையில் அந்த கடைகளுக்கு பூனைக்கறி பயன்படுத்த வாய்ப்பு இருக்கலாமோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். நள்ளிரவில் நபர் ஒருவர் சிறுவனுடன் கோணிப்பையை எடுத்துக்கொண்டு சுற்றும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.